சின்ன மச்சான் பெரிய மச்சான்
ஏன் தள்ளி வந்து போய் உட்காந்து தெரியும் போ.
தீப்பு வாங்கி எனக்கு வச்சான்.
ஏய்,
சின்ன மச்சான் பெரிய மச்சான் தீப்பு வாங்கி எனக்கு வச்சான்.
எனக்கு
சின்ன மச்சான் கையிலேறி போன மச்சான், கையிலேறி போன மச்சான், ரெண்டு லட்டு வாங்கி எனக்கு வச்சான். லட்டு வாங்கி எனக்கு வச்சான். லட்டு வாங்கி எனக்கு வச்சான். ரயிலேறி போன மச்சான், லட்டு வாங்கி எனக்கு வச்சான். ரயிலேறி போன மச்சான். என்ன வச்சா ஏது வச்சான்?
இடம் இருக்குதா? இங்க ஒரே சங்கடமா இருக்குது.
என்ன வச்சா ஏது வச்சா? அவன் வீட்டை சுத்தி பேனு வச்சான். ஏன்னா பயம்.
நல்லா நடுவுல உட்காந்து
அம்மா வந்து கொடுத்துறானுடி அம்மா. ஐயோ
பாருங்க.
சக்கால் சொல்றேன் என்ன பட்டியா முணு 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 பேசி கொடுக்குறீங்க.
ஓய் ஓய் ஓய்
ஐயோ இருங்க, எந்த நேரமும் அடிக்கிறதுக்குன்னே வளர்த்து வச்சுக்கிறாங்க போல இந்த பன்னிக்குட்டிய.
ஓய்
ஏய், யார் பண்ணி விட்டு?
ஐயா
யார் பண்ணி விட்டு? யார் பண்ணி விட்டு? யார் பண்ணி விட்டு?
நீ ஒரு இதாட்டங்குது, நீ ஒரு இதாட்டங்குது.
ஏய், எதாட்டங்குது? எதாட்டங்குது? எதாட்டங்குது?
அது லோக்கல் பட்டாசு, லோக்கல் பட்டாசு வேகமா வெடிக்காது.
ஓ
அது லோக்கல் பட்டாசு.
வேணாம் வேணாம்டா, நீ கூட அடிக்கிற மாதிரி.
அச்சிப்பிகி.
ஏய், என்னடி பாடுறவா?
ஓ ஐயோ மாமா, சின்ன மச்சான் இந்த மச்சான் ஊடுக்குதா?
என்ன வச்சா? எங்க வச்சா?
ஒண்ணு இல்ல என்ன?
ஓ.
என் சின்ன அண்ணா பொண்ணண்ணா.
இரு இரு, பேசாத பாப்பா வாயில.
வாய் பாபா வாய் பாபா வாய் பாபா வாய் பாபா.
ஆமாண்டா, பாப்பா தான். ஓய் பாப்பா, ஓய் பாப்பா, போய் பாப்பாவா.
ஏன் தங்க ஊசி, தங்க ஊசி, தங்க ஊசி.
இல்ல, நான் மலையில் கடை கோணி ஊசி, கோணி ஊசி, கோணி ஊசி.
ஓக்கா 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 ஓக்கா.
ஓ அக்கான்னு சொல்லுங்கடா. எப்பா ஓக்கா ஓக்கான்னு அக்காலே ஓத்துட்டு பிடிங்க நாட்டுக்குறீங்க.
எனக்கு திக்கு வாய்மா.
ஓ.
திக்கு வாய் கொஞ்சம்.
உனக்கு நீ என்ன ஆளுன்னு எனக்கு தானே தெரியும்.
பாப்பா, நீ சொல்லு பாப்பா.
என்ன தெரியும்?
என்னடா?
சொல்லு பாப்பா நீ.
இப்படி தானே சின்ன கிடப்பான் போல அவன் அக்காட்டையும் பாப்பாட்டையும். ஏன் சின்ன அண்ணா பொண்ணு அண்ணா, என் கதையை கேளு என்ன.
ஏன் சின்ன அண்ணா பொண்ணண்ணா.
என் சின்ன அண்ணா பொண்ணு அண்ணா.
ஏன் சின்ன அண்ணா பொண்ணண்ணா.
இந்த மாதிரி அவனை ஆறுதல் சொல்றான் ஒரு தங்கச்சிக்கு.
பாபா. பாபா அழுவாத பாபா, நீ அழுவாத. எனக்கு மட்டும் தாங்க மாட்டேது என் பாபா. நீ அழுவாத அம்மா.
இதெல்லாம் பார்க்க கூடாதான் போய் சேர்ந்துட்டு அடங்குது. அப்பா நீ என்ன பண்றது? சொந்த என்னை பெத்த அப்பா இங்க வந்து அழுவாத பாப்பா, அழுவாத பாப்பா.
அப்பம் புள்ளெல்லாம் காலையில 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 கைது பண்ண.
ஏன் மூடி குடும்பம் தேவடியா?
ஓ.
காலையில தான் அப்பம் புள்ளெல்லாம்.
மூடி மூடி குடும்பன்றி.
ஏன் சின்ன ஓ உனக்கு என்ன கண்ணு அங்க போகுது?
மூடி குடும்பன்றி.
எதுக்கு போகுதுன்ற?
எனக்கு ஒரு இறங்குன மனசு, வேற ஒண்ணும் இல்ல.
உனக்கு இறங்குன மனுஷன் எனக்கு தானே தெரியும்.
ஜென்மத்துக்குமே அந்த பக்கம் வர மாட்டான்.
ஏன் சின்ன அண்ணா பொண்ணு
வரமாண்டி தேவடியா
ஏன் சின்ன அண்ணா
அண்ணா.
வரமாண்டி
பொண்ணண்ணா.
ஏன்னா நீ கொஞ்சம் ரொம்ப சாண்ட முடியாது.
வரமாண்டி.
ஏன் சின்ன அண்ணா பொண்ணு அண்ணா,
ஏன் சின்ன அண்ணா பொண்ணண்ணா.
என் கூடையில பிறந்த அண்ணா.
ஏன் கூடையில பிறந்த அண்ணா.
ஏய், கூட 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 பிறந்த அண்ணா.
கூட போறதா பேமானி முண்டா.
ஐயோ, வரவெல்லாம் இதுலயே போட்டு தான் சாத்தவன் நடக்குது அம்மா. என் சின்ன அண்ணா பொண்ணு அண்ணா,
கூட போறதா
ஏன் சின்ன அண்ணா பொண்ணண்ணா.
என் கூட பிறந்த அண்ணா.
கூட பிறந்த அண்ணா.
அடவ பொண்டாட்டி தானே இருக்கும்.
வயிறே வந்துச்சுல.
ஆமா, என்ன அடிச்சு சாவாடி அண்ணா. நாளைக்கு சத்தியமா ஆடுறதுக்கு வர மாட்டேன்னா.
ஏய், உன் கதையை கேட்கலான்னு வந்தா என் பொண்டாட்டிய தாலி இருக்குது.
என்ன?
டேய், ஆ வாய் இதை வச்சிருக்க கூடாது, கதை இவளை அடிச்சு சாவடிச்சிடணும் அப்படின்னு உன் அப்பா முடிவு பண்ணிருப்பாரு.
என்ன வீட்டுக்கு ஒரே ஒரு புள்ள என்ன? ஆமா. ஆ ஓ அப்படி இல்லை அண்ணா, வீட்டுக்கு ஒரே ஒரு புள்ள.
ஆ அப்படியே கருப்புல கொத்தாட்டம்.
அவன் உருவி ரசத்துல போட்டு போடுறான் என் சாட்டை போட்டு.
போட்டுருவோம் போட்டுருவோம்.
ஓ, அதுக்கு தானே ரெடியா நிக்கிற பண்ணி.
ஆ
அதுக்கு தானே உன் தொப்பு இடிக்குமே, என்ன பண்ணுவ?
அதெல்லாம் நான் சரி பண்ணிக்கிறாங்க.
சரி, அங்க போய் டீ குடிப்போம். என்ன, நான் வீட்டுக்கு ஒரே ஒரு புள்ள வச்சிருக்க கூடாது.
ஓ, ஒரே ஒரு பிள்ளை வச்சிருக்க கூடாது.
எங்க அப்பா அம்மா பார்த்தாங்க.
ஆமா.
அப்படியே வெட்டி கைய கால நறுக்கி தலை நறுக்கி பெரிய முக்கிட்டா பார்த்து அதுல பல்ல நோட்டி பச்சணும்.
ஆ ஆ ஆ வரக்கூடாது தானே என் சாண்டா குடிச்சு போய் அங்க வரக்கூடாது. உங்ககிட்ட பேசுறதுக்கே தயக்கமா இருக்குன்னு அங்க வரக்கூடாதுன்றா. ஒன்று வெட்டி உன்னை முக்கல்ல போச்சு போற வர சனமெல்லாம் உன்னை போட்டு பதுக்கணும்.
ஏய் ஏய்,
படி படி.
வீட்டுக்கு ஒரே ஒரு புள்ள.
சொல்லு கேள்வி.
என்னது?
அது சொல்லுமா.
யாரு கேள்வி?
ஒண்ணுதாம்மா சொன்னேன்.
இன்னைக்கு ஒரே ஒரு சக்காலத்தி இந்த பாவம் தொல்லை என்னாட்டி யாராவது இருக்கு சொல்ல அடக்கூடமா பாவம்.
யாருமே இருக்க மாட்டாங்க.
என்ன என்ன நீ இருப்பேன் சக்காலத்தியா?
ஏய் ஏய்.
இருப்பேன் நீ. வீட்டுக்கு ஒரே ஒரு புள்ள வச்சிருக்கூடாதுன்னு சொல்லிட்டு பட்டாளத்து சுப்பாய்க்கு, பட்டாளத்து சுப்பாய்க்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
ஆமா, வச்சிருக்க கூடாது சொல்லிட்டு. ஓ ஆஹா.
என்ன?
ஓ, இந்த துப்பாக்கியால வெட்டுறதும் கொடுவாளால சுடுறதும் அந்த வேலை தானே உங்க வீட்டுக்காரர் செய்யற வேலை.
ஆமா. நேனா நேனா. ஆமா.
துப்பாக்கியால வெட்டுறதும் கொடுவாளால சுடுறதும்.
ஆ, துப்பாக்கியால வெட்டினா பட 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 படன்னு மரம் ஊந்துனே போவோம். துப்பா இது கொடுவாளால சுட்டாலும் குண்டு டுமால் டுமால்னு மேட்டுக்கு போ வரைக்கும் போவீங்க. ஏண்டா டேய், துப்பாக்கியால சுடுறதும் குடவாலால வெட்டுறதும் அந்த பட்டாளத்து துப்பாக்கி என்னை கொடுத்தாங்க.
வேற என்ன பாப்பா? துப்பாக்கியால சுடுறதும் வெட்டுறதும். ஆஹா. ஆமா.
கொடுத்த உடனே என்ன?
உன்னை கத்தியா பாப்பா கொடுத்தாங்க?
ஓ, என்னை புட்டு கொடுத்தாங்க.
கத்தியாவா கொடுத்தாங்க?
அப்படியே எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கல்யாணம் பண்ணி வச்ச உடனே அப்படியே தம்பி, அப்படியே என்னாச்சு தெரியுமா?
ஆமா. ஆ ஆமா.
எங்க வீட்டுக்காரு அங்க பாகிஸ்தான்ல சண்டை போட கிளம்பிட்டாரு.
ஆஹா. ஆமா. ஓ, பாகிஸ்தானுக்கு வேலைக்கு போயிட்டாரு.
ஆமா, சண்டை போட கிளம்ப உடனே அங்க பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கு சண்டை வந்து ஆனா ஏன்னா அணுகுண்டுல ஆட்டி சேர்த்திருந்தாலும் அவனுக்கு புருஷன் பரவாயில்ல.
ஆஹா. ஆ. ஆஹா. ஆமா. ஓ,
என்ன துணி குண்டுல ஆட்டி சேர்த்துட்டாரு.
பரவாயில்ல.
என்ன
அணுகுண்டு அணுகுண்டு ஆமா.
அணுகுண்டுல ஆட்டி எங்க வீட்டுக்காரு சேர்த்துட்டாரு.
ஆஹா.
அப்படியே சேர்த்துட்டாரு. ஒரு மாதிரி சேர்த்துட்டாரு, ஒரு மாதிரி சேர்த்துட்டாரு, ஒரு மாதிரி சேர்த்துட்டாரு, ஒரு மாதிரி வந்தான்.
செத்து ஒரு நியூஸ் வந்துட்டான் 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 வந்துட்டான்.
அந்த ஆத்திரத்துல நான் வயசுக்கு வந்துட்டேன்.
ஆ. டேய், யாரு கேட்டு தேவையா முண்டை வயசுக்கு வந்த? யாரு கேட்டு வயசுக்கு வந்த? யாரு கேட்டு வயசுக்கு வந்த? ஐய், யாரு கேட்டு வந்த?
ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ வாத்தியார பாம்பு கட்டு. ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ,
டேய், ஏந்திரி.
அடிங்கடா
ஆடி
டேய்
அடிங்கடா.
ஆடி பேமாடி புண்டா.
ஏய், ஏ வாதரா முண்டை முண்டை.
ஐயோ பேமானி முண்டை அடிங்கடா. ஏய் நீ அடிங்கடா.
ஏய்
அடிச்சா அடிங்க,
ஆ
அடி வாங்க ஒரே குத்து இதுல.
அடிச்சா அடிங்க. இதுல குத்தாதேப்பா, இரு. அடிச்சா அடிங்க, இல்லைன்னா இந்த வந்து கடிங்க.
ஆமா. ஏய், சி,
பேமாடி.
ஏண்டி, தோப்ப முடியாது கைதா.
ஓ என்ன கேக்குறீங்க?
யார கேட்டு நீ வயசுக்கு வந்த?
வயசுக்கு வந்தா யாரு கேக்குற?
ஏய் ஏய், யாரு கேட்டு வயசுக்கு வந்த?
யாரு என்ன வாத்தியார்
இந்த ஊர்ல ஆட்டோ வச்சுக்கிறாங்களே, இந்த
டீ குடிக்க போண்டி.
போய் குடி.
ஊர்ல ஆட்டோ வச்சுக்கிறாங்களே, அவங்கள கேட்டு ஆட்டத்துக்கு வயசுக்கு வந்தியா?
ஆமா, வயசுக்கு வந்தியா?
இல்ல ஊர் தலைவரை கேட்டு வயசுக்கு வந்தியா?
ஆமா ஆ
இல்ல நாட்டாரை கேட்டு வயசுக்கு வந்தியா? இந்த ஊருக்கு கொலை பாத்திரம் இருந்து ஆட்டால வந்தனே, இல்ல என்னை கேட்டு வயசுக்கு வந்தியா?
ஆமா. ஏன்னா சண்டை கொடுத்தானே.
ஏய், என்ன கேட்டு வயசுக்கு வந்துருண்டி?
ஓ,
ஓ என்னடி நீ என்னடா ஒரு பொட்டை புள்ள?
என்ன கேக்குறண்டி? என்ன கேக்குறண்டி? ஏய் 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 ஏய், ஆம்பளை ஆம்பளை.
ஆம்பளை ஆம்பளை.
யாரு கேட்டு வயசுக்கு வந்த?
ஏண்டா வயசுக்கு வர பொண்ணாட்டியா நாட்டாரை கேட்கணும், தலைவரை கேட்கணும், கம்பெனி உரிமையாளரை கேட்கணும்.
ஆ
இப்பெல்லாம் கேட்டு தாண்டி வரணும்.
ஓஹோ, வயசுக்கு வந்து நான் வயசுக்கு வரல, எங்க வீட்டுக்காரர் சேர்த்துட்டாருன்னு ஒரு வரி வந்த உடனே அதர்ச்சி போய் கொதறிச்சு கிளம்பி போச்சு.
ஆ ஆஹா, ஆமா, அப்படி விளக்கமா சொல்லு.
ஆமா என்ன
ஆ
அதச்சியா உள்ள படி மக்கு, உள்ள படி மக்கு, உள்ள படி மக்கு.
அதர்ச்சி போய் கொதறிச்சு கிளம்பி போச்சு. என்னப்பா உள்ள போடி, பின்னாடி வந்து நக்கு.
ஏய் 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 ஏய், வாடி, ஏய் ஏய் ஏய், வாடி, இங்க வா. ஏய் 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 ஏய், விளையாட போய்.
ஓ இதா என்ன மாவாட்டா?
இது என்ன வாய் பூரா? ஆ ஆ ஆமா
என் வீட்டுக்காரன் மாவு எடுத்து வந்தான் கிரண்டருக்கு.
ஆமா,
கிரண்டர் பக்கத்தில் நான் படுத்துன்னு இருந்தேன்.
அரிசி எட்டணும், அரிசி எட்டணும்.
படுத்துட்டு இந்த பாரு.
அரிசி எடுத்துன்னு வந்தாரு.
ஆமா, ஆ ஆ ஆ ஏய்.
கிரண்டர் பக்கத்தில் படுத்துருந்து பாரு. கிரண்டர் பக்கத்தில் படுத்துருந்த உடனே நான் தான் கிரண்டர் நினச்சி என் வாயில விட்டு ஆட்டு போட்டேன். இது மேலே.